வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தின மைதானம் அருகில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஓட்சா கூட்டமைப்பு ஊராட்சி பணியாளர்கள் சங்கத்தினர் இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டனர். தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரியும் பணியாளர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்ற வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் லட்சுமணன் அவர்கள் தலைமை வகித்தார். ஓட்சா நிறுவன தலைவர் அமல்ராஜ் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தூய்மை காவலருக்கு மாதாந்திர ஊதியத்தை 10,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. தமிழக அரசே, தமிழக அரசே, சிறப்பு கால முறை ஊதியம் பெறுகின்ற 26,000 தூய்மை பணியாளருக்கு கால முறை ஊதியத்தை வழங்கிடுக, வழங்கிடுக. விடுபட்டு போன, விடுபட்டு போன தூய்மை பணியாளர் 1000 பேருக்கு சிறப்பு கால முறை ஊதியத்தை வழங்கிடுக, ஊதியத்தை வழங்கிடுக. ஓஎஸ்டி ஆபரேட்டர் அனைவருக்கும், அனைவருக்கும் சிறப்பு கால முறை ஊதியத்தை வழங்கிடுக, ஊதியத்தை வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஓஎஸ்டி ஆபரேட்டர் அனைவருக்கும், அனைவருக்கும் ரத்து செய்யப்பட்ட அகவிலை படியினை திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, விடுவித்திடு, விடுவித்திடு. தனிநபர் இல்ல கழிப்பறை ஊக்கத்தொகையை விடுவித்திடு, ஊக்கத்தொகையை விடுவித்திடு. தமிழக
பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது, தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரியும் பணியாளர்கள் எங்களது அமைப்பின் அங்கம் வகித்துள்ளனர்.
கடந்த 4.5 ஆண்டுகளாக உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு அரசு எந்தவித சலுகையும் வழங்கப்படவில்லை. இதற்காக பல கட்ட போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறோம். தூய்மை காவலர்களுக்கு மாதம் ரூபாய் 10,000 ஊதியம் வழங்க வேண்டும். ஊராட்சிகளில் பணிபுரியும் 26,000 தூய்மை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பராமரிப்பாளர்கள் 30 வருடங்களாக எந்த சலுகையும் இன்றி அவதிப்பட்டு வருகின்றனர். அவர்களுக்கு ரூபாய் 4,000 மட்டுமே வழங்கப்பட்டு வருகின்றது. ஒரு சிலர் ரூபாய் 250 மட்டுமே சம்பளமாக பெறுகின்றனர். அதனால் அவர்களுக்கு உரிய சலுகை வழங்க வேண்டும். மக்களை தேடி மருத்துவர் பணியாளர்கள் 13,000 ஊழியர்களுக்கு மாதம் 5,200 மட்டுமே ஊதியமாக வழங்கப்பட்டு வருகின்றது. ஆனால் அவர்கள் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவமனைகளில் அனைத்து வேலைகளையும் செய்து வருகின்றனர். அவர்களுக்கு உரிய உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறோம் என்று கூறினார். இந்த துறையின் அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் தமிழக முதல்வர் அவர்களிடம் கூறி பணியாளர்களும் உரிய தேவையை பெற்றுத்தர வேண்டும். அதேபோல தமிழக அரசும் எங்கள் கோரிக்கைகளை ஏற்று உடனடியாக நல்ல தீர்வை வழங்க வேண்டும் என்று அவர் கூறினார்.
பேர் வந்து அமல்ராஜ், ஓட்சா கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவர். அதாவது ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கம் தமிழ்நாடு. இந்த சங்கத்துல வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரியும் சுமார் 60,000 பெண்கள் வந்து இதுல உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. குறிப்பாக ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், ஓஎஸ்டி ஆபரேட்டர்கள் மற்றும் வந்து மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள், சுகாதார ஊக்குநர்கள், அனிமேட்டர்ஸ் என அழைக்கப்படும் பரப்புரையாளர்கள் என டிராக் ஓட்டுநர், மற்றபடி நிறைய பேர் வந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரியக்கூடிய அத்தனை பணியாளர்களும் இந்த அமைப்பிலே வந்து அங்கம் வகிக்கிறார்கள். இன்றைய தினம் 30/12/2025 அன்று சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியத்திலே இந்த போராட்டம் எதற்காக நடைபெறுகிறது என்றால், கடந்த இந்த அரசாங்கம் அமைக்கப்பட்டு கடந்த 4.5 ஆண்டுகளாக இந்த உள்ளாட்சிகளில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு எந்தவித சலுகைகளையும் இந்த அரசாங்கம் வழங்கவில்லை. அதற்காக நாங்கள் பலகட்ட போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறோம். இது பத்திரிகையாளர்கள் உங்களுக்கும் தெரியும். நாங்கள் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தியோம். இந்த அரசாங்கம் எங்களுக்கு செவி சாய்க்கவில்லை. காரணம் என்னவென்றால், உள்ளாட்சிகளில் அமைப்பில் பணிபுரியும் பெண்கள் என்பவர்களும் அவர்களும் பொதுமக்கள் தான். அவர்கள் இந்த ஊராட்சிகளில் தான் சிரமப்பட்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தூய்மை காவலர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும் என்று கடந்த 4.5 ஆண்டுகளாக ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்களுக்கு கடந்த அரசு, கடந்த ஆண்டு, அதாவது கடந்த கவர்மெண்ட்ல அப்போ அவ்வப்போது வருஷ வருஷம் ஊதிய உயர்வு வழங்கப்பட்டு வந்துச்சு. ஆனால் இந்த அரசாங்கத்தில் 4.5 ஆண்டு காலம் இந்த அரசு அமைந்தும் இன்றைக்கும் எந்தவித சலுகைகளும் அளிக்கப்படவில்லை. எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் என்னவென்றால், தூய்மை காவலர்கள் ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியம் 10,000 வழங்க வேண்டும். ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள், அதாவது 26,000 தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அங்கே வேலை பார்க்கும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் சுமார் 30 ஆண்டு காலம் வேலை பார்த்து எந்தவித சலுகைகளும் இல்லாமல் வீட்டுக்கு செல்கிறார்கள். அவர்கள் 30 வருடமாக வெறும் 4,000 ரூபாய் மட்டுமே ஊதியம் வாங்குகிறார்கள். இதில் பாதி பேர் மாதம் 250 ரூபாய் மட்டுமே ஊதியம் வாங்கும் கொடுமையும் இங்கே இருக்கிறது. அங்கே அதே ஊராட்சிகளில் பணிபுரியக்கூடிய மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள், அந்த மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள் சுமார் 13,000 பேர், 13,000 இளம் பெண்கள், அவர்களுக்கு மாத ஊதியம் 5,500 மட்டுமே வழங்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் ஒரு மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள அத்தனை பணிகளையும் ஆபரேஷன் மட்டும்தான் பண்ணல, அதை தவிர மற்ற எல்லா வேலைகளையும் செய்யக்கூடியவர்கள் மக்களை தேடி மருத்துவ பணியாளர்களான பெண் சுகாதார தன் ஆர்வலர்கள். அவர்களுக்கான உரிமைகளை கேட்டும் போராடி கொண்டிருக்கிறோம். ஊராட்சிகளில் பணிபுரியக்கூடிய சுகாதார ஊக்குநர்கள், அவங்க வந்து தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழே வேலை பார்க்கக்கூடிய சுமார் 13,000 பெண்கள், அந்த 13,000 பெண்களுக்கு மாத ஊதியம் 2,000 மட்டுமே வழங்கப்படுகிறது. அந்த 2,000 ஊதியமானது அவர்களது டீசல் செலவுக்கும் அவர்களது போன் பில்லுக்கும் பெட்ரோலுக்கும் செலவு சரியா போயிடுது. அவர்களுக்கு மாத ஊதியம் 10,000 வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகளில் பணிபுரியும் அனிமேட்டர்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய பரப்புரையாளர்கள், அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சொசைட்டிக்கு கீழே வேலை பார்க்கறாங்க. அந்த சொசைட்டிகளை எல்லாம் இயக்குவது யார் என்றால் 3 முக்கிய ஆளும் கட்சி அமைச்சர்கள். அந்த ஆளும் கட்சி அமைச்சர்களுக்கு கீழே இயங்கக்கூடிய அந்த சொசைட்டிகள் இவர்களுக்கான ஊதியத்தையும் வழங்குவதில்லை, இவர்களுக்கான தொழிலாளர் வைப்பு நிதியையும் பிடித்தம் செய்து கட்டுவதில்லை, இந்த பணியாளர்களை ஒரு முறையாக நடத்துவதே இல்லை. ஆகவே பள்ளி தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு மாத ஊதியம் வாங்கி 6 மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது, அவர்களையும் இதை கொள்ளணும். அதே போல ஊராட்சிகளில் டிராக்டர் ஓட்டுநர்களாக பணிபுரியவர்கள், மாதம் 250 ரூபாய் ஊதியம் பெறும் ஓகஸ்ட் ஆபரேட்டர்கள் என்று எந்தவித சலுகைகளும் இல்லாமல் போராடி கொண்டிருக்கும் இந்த ஊழியர்களுக்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையினுடைய DPH, அதாவது பொது மருத்துவர் DPH director of public ஹெல்த்தை போய் பார்த்து சந்திச்சு பேசணும். அவர் உங்க கோரிக்கைகள் எல்லாம் நியாயமானதான், நாங்க மக்களை தேடி மருத்துவ பணியாளர்களுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் பண்றோம்னு சொல்றாரு. ஆனால் அதற்கான ஆணைகளை எங்கள் கையில் அவர் வழங்குறார். அதே போல ஊரக வளர்ச்சி ஆணையர், அரசு முதன்மை செயலாளர் திரு ககன்தீப் சிங் பேடி ஆகியோர் இந்த பணியாளர்களுக்காக அரசிடம் எந்த முயற்சியும் அவங்க எடுத்து பேசல. எல்லாவற்றையும் தாண்டி இதனுடைய துறை அமைச்சர்கள் பாத்தீங்கன்னா, ஊரக வளர்ச்சித்துறைக்கு துறை அமைச்சர் வந்து திரு ஐ பெரியசாமி அவர்கள் ஒரு சீனியர் அமைச்சர். அவர் நினைத்திருந்தால் முதலமைச்சரிடம் சொல்லி இந்த அடிப்படை பணியாளருக்கான பிரச்சனைகளை எப்போதோ தீர்த்து வைத்திருக்க முடியும். சட்டசபையிலே இந்த பணியாளர்களுக்கான சலுகைகளை அவர் அறிவிக்கும் போது கூட வெறும் காமெடியாக அறிவித்து விட்டு நாங்க போக போக பண்ணுவோம்னு சொல்லி ஏதோ ஏனோன்னு ஒப்புக்கு அறிவிக்கிறார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பிய போது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதற்கான பதிலை முறையாக அளிக்கவில்லை. இதே அதிமுக அரசில் திரு SP Velumani அவர்கள் அமைச்சராக இருந்த போது, அவர் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்த போது எங்களுடைய எல்லா சலுகைகளையும் காது கொடுத்து கேட்டு அவ்வப்போது சட்டமன்றத்திலே முதலமைச்சரிடம் பேசி நிறைவேற்றி தந்துள்ளார். நாங்கள் எந்த அரசுக்கும் ஆதரவானவர்கள் அல்ல. ஆனால் இந்த அரசாங்கம் எதையுமே காது கொடுத்து கேட்காத அரசாங்கமாக இருக்கிறது. நாங்கள் முதலமைச்சரை விமர்சிக்க விரும்பவில்லை. ஆனால் இங்குள்ள அரசு அதிகாரிகள், குறிப்பாக பைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் நிதித்துறையானது இந்த பணியாளர்களுக்கு எந்த சலுகைகளையும் அளிப்பதில்லை. மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் எப்படி போராடுகிறார்களோ அதே போல அதை விட மிகுந்த வலி ஊராட்சிகளில் பணிபுரியக்கூடிய உள்ளாட்சி பணியாளர்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கிறது. அவர்கள் தன்னுடைய பக்கத்து வீட்டுல வந்து சில நல்ல சமையல் பண்ணும்போது கூட தன்னுடைய குழந்தைகளுக்கு பண்ண முடியல, பள்ளி படிப்பை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்க முடியல, வீட்டு வாடகை கொடுக்க முடியல என்று பல பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக தீர்வு காண்பதற்காக தான் இன்று தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்டங்களிலிருந்து உள்ளாட்சிகளில் அமைப்பில் பணிபுரியக்கூடிய தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், சுகாதார ஓட்டுநர்கள், OHT ஆபரேட்டர்கள், WHV அதாவது பெண் சுகாதார தன்னார்வலர்கள் மற்றும் பரப்புரையாளர்கள் என்று 6 வகை கேட்டகரியை சேர்ந்த பணியாளர்கள் இன்று போராடி கொண்டு.